சலங்கை ஒலி சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜட்ஜு ரிப்போர்ட்டை வாசித்ததும் அபூர்வா டீம் எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இந்த பக்கம் பூமியோட டீம் எல்லாரும் சந்தோஷத்தில் இருக்காங்க. ககன் மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக தலை குனிஞ்சபடி உட்காந்துருக்காரு. ஜட்ஜு வாசித்ததுமே உடனே சரி சேப்பி இவங்க எல்லாரும் எழுந்திருச்சு நின்று கை தட்டுறாங்க. ககன் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் எழுந்திருச்சு போய் அபூர்வா காது கிட்ட சொல்கிறாங்க, என்னடா இது, ரவுடிங்களை அனுப்பிச்சு நம்ம அந்த ரிப்போர்ட்டை மாற்ற சொன்னோமே, ரவுடிங்களும் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சோம்னால சொன்னானுங்க, அது எப்படி இப்படி வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறியா அபூர்வான்னு கேட்குறாங்க ககன். அடப்பாவி, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சாங்கிற மாதிரி பார்க்குறாங்க அபூர்வா. அதையெல்லாம் நான் தான் கரெக்டாக பக்காவாக செஞ்சு முடிச்சேன்னு ககன் சொல்லவும், நினச்சேன்டா நீ தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பீன்னு நான் நினச்சேங்கிறாங்க அபூர்வா. ஜேபியும் சரின்னு வெளியில் சொன்னாங்களே அந்த ரிப்போர்ட்டை மாற்றிட்டாங்கன்னா அப்போ இது எப்படி மாறியிருக்கோம் அப்படின்னு பூமிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. ககன் அபூர்வா கிட்ட போய் இந்த ரிப்போர்ட் எப்படி மாறிச்சு தெரியுமா, நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, நீ சொன்னது சரியாக இருந்ததான்னு யோசிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ககன் நடந்ததை சொல்கிறாரு. நீ அனுப்பிச்ச ஆளுங்க டாக்டர் வீட்டில் போய் அவங்க குழந்தைங்கள கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்காங்க. டாக்டரும் ஆமாம்மா என் குழந்தைங்கள கொன்னுடாதீங்க, நான் வேணாலும் ரிப்போர்ட்டை மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி அவரும் மாற்றிட்டாரு. கரெக்டாக அந்த நேரம் ககன் வராங்க. வந்ததும் டாக்டருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. டாக்டர் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவங்களை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை அடித்து தும்சம் பண்ணிவிட்டு, இதை பாருங்கள் டாக்டர், ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் கோர்ட்டில் சொன்னால் போதும், அதுக்கு மேலே வந்ததை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வராரு ககன். என்னடா உடம்புல உயிர் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஓட ஓட போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறீங்களா? உண்மையை கொல்லணும்னு நினைக்கிற உங்களை மாதிரி ஆளுகளுக்கு காப்பாற்ற ஒரு ஆள் வருவான்னு தெரியாதான்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிச்சு தும்சம் பண்றாரு ககன். டேய் உண்மையை சொல்லுங்கடா, அன்னைக்கு பூமியை கொலை பண்ண வந்தீங்க, இன்னைக்கு யார் இந்த ரிப்போர்ட்டை மாற்றி வைக்க சொன்னது, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையான்னு ககன் அடிச்சு கேட்குறாங்க. அப்போ எல்லாருமே உண்மையை ஒத்துக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அபூர்வா தான், அவங்க தான் இப்படி ஒரு வேலையை பார்க்க சொன்னாங்க, அவங்க காசு கொடுத்ததுனால தான் நாங்கள் ஆசைப்பட்டு வந்துட்டோம், எங்கள் தப்பு தான் மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க.
காசுக்கு
அபூர்வாவுக்கு ஃபோனை பண்ணி எல்லாம் சரியாக நடக்குன்னு சொல்லிட்டு போங்கடாங்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் அபூர்வாவுக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது கேட்ட அபூர்வாவும் அப்படியே தலக்கணை பிடிச்சு அப்படி அகங்காரத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சூப்பர், நாம நினைச்சது தான் நடக்க போகுது, கோர்ட்டில் எதிர்மாறாக தான் ரிப்போர்ட் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அபூர்வா. கோர்ட்டில் ஜட்ஜு பூமி தான் சரத்சந்திராவோட பொண்ணுன்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க.
சரத்
சந்திரா தன்னோட அப்பான்னு தெரிஞ்சிருந்தோ அப்பாவையே கொலை பண்றதுக்கு எந்த பொண்ணுக்கும் தைரியம் வராது, சரத்சந்திராவோட பொண்ணு தான் பூமின்னு பூமி நிரபராதின்னு சொல்லி ஜட்ஜு தீர்ப்பளிக்கிறாங்க. கெஸ்ட் ஹவுஸ்க்கு எப்படி தந்திரமா அவங்கள வர வச்சாங்கிறத நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போலீஸ்க்கு உத்தரவு கொடுக்குறாங்க ஜட்ஜு. பூமி சந்தோஷத்துல கூண்டுல இருந்து கீழே ஓடி வந்ததும் அப்படியே சாரதாவை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறாங்க. பூமியை பார்த்ததும் மீராவுக்கு இவ என் அண்ணன் பொண்ணா அப்படிங்கிற பாசத்துலையும் சந்தோஷத்துலையும் பூமி கிட்ட போறாங்க. போனதும் பூமி கிட்ட என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை தப்பு தப்பா எத்தனையோ தடவை பேசியிருக்கேன், உன் மனசை காயப்படுத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க போறாங்க மீரா. அத்தை என்ன இருந்தாலும் நீங்கள் வயசுல மூத்தவங்க, நீங்கள் ஏதோ பேசிட்டீங்க, அதையெல்லாம் அப்போவே நான் மறந்துட்டேன், விட்டுருங்க அத்தை, இருந்தாலும் நீங்கள் எல்லாம் என் காலில் விழக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
உனக்கு
தான் எவ்வளவு உயர்வான குணம், அண்ணியோட குணம் உனக்கு அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் பொண்ணுன்னு சொல்லி மீரா தான் பாசத்தோட பூமியை கட்டி அணைக்கிறாங்க.
பூமி, இனிமேல் நீ ஒரு நிமிஷம் கூட எங்கள் அண்ணனை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடாது. நீ அந்த வீட்டில் தான் இருக்கணும். உனக்கு அந்த வீடு தான் சொந்தம், வா போலான்னு சொல்கிறாங்க மீரா. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இல்லை இவ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போறா, என் மருமக இவ எங்கள் வீட்டில் தான் இருக்கணுங்கிறாங்க சாரதா. பூமி, நீ அப்பா வீட்டில் தான் இருக்கணும், வா போலான்னு மீரா கூப்பிடவும் அப்போ பூமி சொல்கிறாங்க, இதை பாருங்கட்ட, நான் மொத மொத இந்த ஊருக்கு யார் என்னன்னு எனக்கு யாருமே தெரியாது. அப்போ நான் இவங்க வீட்டில் தான் வந்து இருந்தேன். சாரதா அத்தை தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க, தாய்ப்பாசம் தள்ளி கொடுத்தாங்க. சரி, எனக்கு அந்த வீட்டை காட்டினா அந்த வீட்டில் எனக்கு பாதுகாப்பு இருந்துச்சு. அதுதான் என் தாய் வீடாகவும் நான் நினைக்கிறேன். சாரதா அத்தை எனக்கு தாயில்லா குறைய நீக்கினாங்க. அந்த வீட்டுக்கு தான் இப்போ நான் மருமகளாகவும் போகிறேன். எதிர்பார்ப்போடு நான் இருந்த இடத்துக்கு தான் நான் போகிறேன். நான் வெளியில் தெரியாத இடத்துக்கு ஒன்றும் போகலையே அப்படின்னு சொல்கிறாங்க பூமி. இது கேட்ட மீரா சொல்கிறாங்க, இதை பார், என்னதான் இருந்தாலும் நீ என் அண்ணன் பொண்ணு, என் அண்ணன் சொத்துக்கே வாரிசானவ, அந்த வீட்டில் தாம்மா நீ இருக்கணும், முறைப்படி போகலான்னு சொல்லி மீரா எவ்வளவோ சொல்லி தடுத்து கூட்டி போக பார்க்குறாங்க. அது வரைக்கும் ககன் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஆனால் பூமி சொன்னதுக்கு அப்புறம் அப்போ தான் பூமியை திரும்பி பார்க்குறாரு. பூமி, எங்களை விட அப்போ உனக்கு அந்த குடும்பம் தான் ரொம்ப முக்கியமானு கேட்குறாங்க மீரா. எனக்கு ரெண்டு குடும்பமும் என்னோட ரெண்டு கண்கள் மாதிரி. ஆனால் என்ன அதிகமாக அரவணைச்சதே அந்த குடும்பம் தானே. இப்போதைக்கு நான் அந்த வீட்டுக்கு போகிறது தான் சரின்னு சொல்லிட்டு பூமி அங்கேருந்து கிளம்புறாங்க. உனக்காக நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் பூமி, நீ இப்படி சொன்னால் எப்படின்னு கேட்குறாங்க மீரா. பூமி இங்கே தான் போவேன்னு சொன்னதும் மன கஷ்டத்தோட மீரா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பூமி இதோடு இல்லாமல் போய் டாக்டரை பார்த்து, சார் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். அபூர்வாவோட மிரட்டலுக்கு பயப்படாமல் டிஎன்ஏ டெஸ்ட்டை நீங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணினதுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் இதை மாற்றி வச்சுருந்தா நான் கண்டிப்பாக செத்தே போயிருப்பேன். எவ்வளோ பெரிய கேஸில் இருந்து என்னை காப்பாற்றிருக்கீங்க. அப்பாவை கொலை பண்ணின குற்றத்தையும் என் மேலே சுமத்திருப்பாங்க. இப்போ ஏதோ என்னை காப்பாற்றி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அழுதுக்கிறாங்க பூமி. நீ சொல்கிறது சரிதாம்மா, நான் இந்த உண்மையான ரிசல்ட் தான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் 5-6 பேர் வந்து என் குழந்தைங்களை கொல்றேன்னு சொல்லிட்டு எங்களை பயப்படுத்திட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஒருத்தன் வந்தான் பாரு, தெய்வம் மாதிரி அவன் வந்து நின்னான். நீ சொல்ல வேண்டிய நன்றியெல்லாம் அந்த பையனுக்கு தான் சொல்லணும். அவன் வந்ததுனால தான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா எல்லாமே தலைகீழாக மாறி இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே பூமிக்கு குப்புன்னு வேக்குது. என்ன டாக்டர் சொல்கிறீங்கிறாங்க. ஆமாம்மா, அவர் வந்ததுனால தான் என்னையும் என் குழந்தைங்களையும் காப்பாற்ற முடிஞ்சது, உன்னையும் டிஎன்ஏ டெஸ்ட்டு உண்மையாக்க முடிஞ்சதுங்கிறாங்க. இது கேட்ட பூமி அப்போ தான் ககனை நினைக்கிறாங்க. ககனுக்கு என்னோட அப்பா மேலே தான் கோவம், என் மேலே கோவம் இல்லைன்னு அத்தை சொன்னாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக என் மேலே அவருக்கு கோவம் இருக்க வாய்ப்பில்லை, அவரை போய் உடனே பார்க்கலான்ட்டு ஓடுறாங்க. வீட்டில் அபூர்வாவோட சித்தி மருதனி சொல்கிறாங்க, என்னடி இது நாள் வரைக்கும் உனக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மை இன்னைக்கு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நீ என்ன பண்ண போற? உன் புருஷன் இனி தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பூமியை கொண்டாட போறான். தாமாக இவதான்னு தெரிஞ்சா இன்னும் சும்மா விட்டுருவானா? தெரியாதுக்கு முன்னாடியே என்னமா ஆட்டம் போட்டாங்க, ஆனால் இதுக்கப்புறம் நீ சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியாங்கிறாங்க. மருதாணி சொல்லிச்சு, சித்தி ஏற்றி விட ஏற்றி விட இந்த பக்கம் அபூர்வாவுக்கு சரியான கோவம். அப்படியே அக்னியில் நிற்கிற மாதிரி, சித்தி பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருங்க, நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேங்கிறாங்க. இனிமேல் நீ என்னடி பண்ண போற? பூமி தான் இந்த வீட்டோட வாரிசு, சரத்சந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இனிமேல் யாரும் உன்னை வந்து சட்டை பண்ணிக்க போறதில்ல, அவ்வளோதான். அவள் அம்மா இடத்துல எல்லாம் வச்சு பார்ப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மருதாணி. இதையெல்லாம் கேட்ட அபூர்வானால ஏற்றுக்கவும் முடியல, தாங்கிக்கவும் முடியல. அப்படியே பூமி மட்டும் என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னா என் கையாலேயே கழுத்து நெரிச்சிடுவேன்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க.
பூமி
ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு 4 ரவுடிங்க வராங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக போலீஸ் அதிகாரி வராங்க. வந்ததும் உன் அப்பாவை இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதிகாரி நானுங்கிறாங்க. அப்படியா மேடம், எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குது.
எனக்கு
என் அப்பாவை கொலை பண்ண வந்த ரவுடிங்க யார், யார் அனுப்புனான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க பூமி. இன்னமும் எங்களுக்கு உங்கள் பேரில் சந்தேகம் இருக்குது, நாங்கள் அப்பப்போ உங்களை கூப்பிடுவோம், நீங்கள் கண்டிப்பாக ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும். நீங்கள் சரத்சந்திராவோட பொண்ணாக இருந்தாலும் ரிசல்ட் வராதுக்கு முன்னாடி பிடிச்சி உங்கள் பேரில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகம் தீர்ற வரைக்கும் நாங்கள் விசாரணையை நடத்திட்டே தான் இருப்போம், அந்த விசாரணைக்கு நீங்கள் வந்தே ஆகணுங்கிறாங்க.
நீங்கள்
அதிகாரி சொன்னதை கேட்டதும் நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சே ஆகணும் மேடம், நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வர தயாராக இருக்கேன்னு சொல்கிறாங்க பூமி. வம்சி வீட்டுக்கு அவரோட காதலி வராங்க. வந்து இந்து கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க. வம்சியோட ஃப்ரெண்டுன்னு சொன்னதும் இந்து வாங்க உள்ள வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வம்சியோட அப்பா அம்மா வராங்க. யார் இந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க. ஏம்மா நான் உன்னை இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் வேணா வம்சியை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க அப்பாவும் அம்மாவும் சரி வம்சியை கூப்பிடுங்கிறாங்க. வம்சி எதிர்பார்க்கவே இல்லை இந்த பொண்ணு திவ்யா இங்கே வந்து உட்காந்துக்கிறதா பார்த்ததும் அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன வம்சி, என்ன உனக்கு தெரியலையா? அப்பா அம்மா கிட்ட இது வரைக்கும் நீ சொன்னது இல்லையா? அவங்க என்னை பார்த்ததும் எப்படி ஷாக்காகி நிற்கிறாங்க பாருன்னு சொல்லி வம்சி கிட்ட ரொம்ப யதார்த்தமாக பேசுகிற மாதிரியும் நடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க திவ்யா. திவ்யாவை பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கிறாரு வம்சி. இந்த பக்கம் இந்து எதுவும் தெரியாமல் நானும் இவர் என்கிட்ட இதை பற்றி உங்களை பற்றி இது வரைக்கும் என்கிட்ட சொன்னது இல்லைங்கிறாங்க. அப்படியா, இனிமே சொல்லுவார், இனிமே பேசுவார் பாருங்கங்கிறாங்க திவ்யா. வம்சி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன், கொஞ்சம் அப்படி போய் பேசலாமா அப்படின்னு திவ்யா தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வம்சி நீ இதுக்காக இங்கே வந்தேங்கிறாங்க. என்ன வம்சி, என்னை பற்றி நீ உங்கள் வீட்டில் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீயும் நானும் இவ்வளவு நாள் பிரிஞ்சிருக்கிறது சரியாக இருக்குமா? உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, நான் கூப்பிட்டா நீ வரமாட்டே, அதான் நானே உன்னை தேடி வந்துட்டேங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதா அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. இந்து சரி ஃப்ரெண்டு தானே நினச்சி அவங்க பேசிட்டு போகிறாங்கன்ட்டு போயிடுறாங்க. எதுக்காக வீடு தேடி வந்தேன்னு வம்சி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, அட என்னடா இப்படி பேசிட்டு இருக்க, இது வரைக்கும் நம்ம 50 லட்சம் தான் கொடுன்னு நான் கேட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ 60 லட்சமாக கொடு. ஏன்னு கேட்டால் ஏசிபி மேடம் நளினி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதில் நம்ம ரெண்டு பேரும் சிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு முன்னாடியே இந்த பணத்தை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டு நான் கிளம்பலான்ட்டு இருக்கேன், நானும் மாட்டிக்க கூடாது நீயும் மாட்டிக்க கூடாது, அதுக்கு முன்னாடி பணத்தை செட்டில் பண்ணிட்டீங்கன்னா உனக்கு நல்லது எனக்கு நல்லதுங்கிறாங்க.
பேச வேண்டியது
வேண்டியதை பேசியாச்சு, உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் நீ சொல்ல வேண்டியதை சொல்லிக்கோ, உன் பொண்டாட்டிக்கிட்ட என்னை பற்றி சொல்லுவைன்னு சொல்லிட்டு திவ்யா அங்கேருந்து போகிறாங்க. இங்கே நளினி மேடம் அபூர்வா வீட்டில் போய் விசாரணை ஆரம்பிக்கலான்னு சொல்லி விசாரணைக்காக போயிருக்காங்க. அபூர்வா இவங்களை பார்த்ததும் யார் நீங்கன்னு ஆரம்பத்தில் கொஞ்சம் சூடாக கேட்குறாங்க. விசாரணைக்காக வந்திருக்கிற போலீஸ் அதிகாரின்னு தெரிஞ்சதும் அபூர்வா அப்படியே அழுக ஆரம்பிக்கிறாங்க. மேடம் எப்படியாவது இந்த கேஸை கண்டுபிடிங்க, என் மாமா யாருக்கும் எதிரி கிடையாது, என் மாமா எல்லாத்துக்கிட்டையும் அவ்வளோ உயிராக இருப்பாங்க, அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை கொலை பண்ணுற அளவுக்கு யாரோ துணிஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கள கண்டுபிடிச்சு தண்டனை கொடுத்தே ஆகணுங்கிறாங்க அபூர்வா. அவர் எல்லாருக்கிட்டையும் உயிராக இருப்பாருன்னு நினைக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் அவரை உயிரை எடுக்கலான்னு நினச்சிருக்காங்களே மேடம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அபூர்வா கேட்க, ஆமாம் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் கூப்பிடுங்க, எல்லாத்துக்கிட்டையும் நான் விசாரிக்கணுங்கிறாங்க. நளினி எல்லாத்துக்கிட்டையும் விசாரணையை முடிச்சுட்டு சரி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு எதுக்காக போனேன் அப்படின்னு கேட்கவும் வீட்டில் இருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி அது வரைக்கும் எதுவும் சொல்லாதவர் அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்பா அங்கே அப்படின்னு சொல்ல ஆரம்பித்ததும், டேய் சரி என்னடா இது வரைக்கும் நீ இதை பற்றி எங்ககிட்ட சொல்லவே இல்லையே, அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு எதுக்கு போன அப்படின்னு அவங்க அம்மா பதட்டப்படுறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் தான் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறனால இந்த விசாரணையில் உண்மை தெரிஞ்சிடும், கொஞ்சம் பேசாமல் இருங்கங்கிறாங்க. இந்த பக்கம் அபூர்வா இது எல்லாத்துக்கும் காரணம் எப்படியோ சரின்னு மாட்டி விட்டாச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சரியும் வம்சியை காப்பாற்றுறதுக்காக போயிருக்காங்க. வம்சி திவ்யா இவங்க இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.